சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்ச சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருத்தம் மகத். அந்திம ஷட்க சாரம். பகவத்கீதையை 63 என்று ஆறாறு அத்தியாயம் கொண்ட மூன்று பிரிவுகளாக அனுபவிக்கும் கிரமத்தில் மூன்றாவது ஷட்கத்தில் காட்டப்பட்ட பொருள்களை சாரமாக அனுபவிப்போம். பரமாச்சாரியரான ஆளவந்த 13 இருந்து 18 அத்தியாயங்கள் வரையிலான இந்த ஷட்கத்தின் பொருளை சங்கிரகித்தருளும் ஸ்லோகம். பிரதான புருஷ வியக்த பூர்வ சேஷோ அந்திமோதிதா கர்மதீ பக்திரித்யாதி பூர்வஷட்கேன பூர்வசேஷோ அந்திமோதிதா என்று. பிரதானா முக்குணங்களுடன் கூடிய மூல பிரகிருதி, அவ்யக்தம் புருஷா ஜீவாத்மா, வியக்தா பிரகிருதியிலிருந்து உண்டாமவை காரியப்பொருள்கள், சர்வேஸ்வரஹா இவை அனைத்துக்கும் சுவாமியான எம்பெருமான். ஆகா தத்துவத்திரையத்தையும் இந்த தத்துவங்களை வேறுபடுத்தி அறிதல் விவேச்சனமாகும். கர்மதீ பக்தி இத்தியாதி கர்ம ஞான பக்தி யோகங்கள் இவை முதலான பூர்வசேஷா முன்பு சொல்லப்பட்டதில் இன்றும் விசாரிக்க வேண்டியது. அந்திமோதிதா கடைசி மூன்றாவது ஷட்கத்தில் பேசப்பட்டது. ஆறு அத்தியாயங்களில் இந்த ஷட்கத்தின் முன்பாதி திரிக்கம் முன்பாதியால் தத்தத்திரய விசாரமும் பின்பாதியால் கர்மஞான பக்தி யோக விசோதனமும் பண்ணப்படுகின்றன. இந்த அத்தியாயங்களில் கண்ணன் ஜீவாத்ம யோகம் ஜீவாத்ம அனுபவம், பரமாத்ம யோகம் பகவத் அனுபவம் இவற்றுக்கான உபாயங்களை உபபாதிக்க கேட்ட அர்ஜுனன் 12ஆம் அத்தியாய ஆரம்பத்தில் இவற்றுள் இவ்விரண்டு அதிகாரிகளில் எது சிறந்தது என்று கேட்கிறான். 12ஆம் அத்தியாயத்திற்கான சங்கிரக ஸ்லோகத்தில் பக்தேஹ ஸ்ரைஷ்டியம் என்று இது விஷயமாக பரமாச்சாரியரும் அருளி செய்தார். பகவான் பக்தி யோக நிஷ்டனையே சிறந்தவனாக கொண்டாடுகிறான். ஏவம் சததயுக்தாயே பக்தாஸ்துவாம் பர்யுபாசதே ஏச்சாப்யக்ஷரமவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாக என்று கேள்வி.
சததயுக்தா பக்தாஹா, உன்னை எப்போதும் கூடியிருக்க விரும்பும் பக்தர்கள். அக்ஷரம் அவ்யக்தம் இவை நித்தியனான ஜீவாத்மாவை குறிப்பன. இவர்களில் விரைவில் பலனை அடைகிறார்கள் யார்? இதற்கு பதில் மையாவேஷ்ய மனஹா, என்னிடம் மனத்தை நிலபெற செய்பவர் இவர்கள் சிறந்தவர்கள். அதாவது இவர்களே விரைவில் பலனடைகின்றனர் என்று கருத்து. 12வது அத்தியாயத்தில் உபாயோக்தியும் பேசப்பட்டது. ஆச்சாரிய உபதேசத்தால் பரமாத்மாவை பற்றிய ஞானம் ஏற்பட்டு முறைப்படி அந்த பரமபுருஷனின் குணங்கள், திருமேனி முதலியன பற்றி இடைவீடின்றி அன்புடன் செய்யும் ஸ்மிருதி சந்தானம் நினைவு தொடர், இது உபாயம். மனது விஷயங்களில் செல்லாமல் பொறுமையுடன் அபியாசம் பண்ணி பரமாத்ம சிந்தனத்தில் மூட்ட வேண்டும். இதில் சிரமம் இருந்தால் பகவத் பாகவத கைங்கரியங்களில் மனதை ஈடுபடச் செய்ய வேண்டும். இந்த சமாராதன ரூப கைங்கரியத்தை அசக்தஸ்ய ஆத்மனிஷ்டா என்று எழுதினார் பரமாச்சாரியர். மேலே இந்த யோகத்திற்கு வேண்டிய குண பிரகாரங்களை அத்வேஷ்டா சர்வபூதானாம் சர்வபூதஹிதேரதாக என்று துவேஷமின்மை, யாவரும் வாழ வேண்டும் என்ற மனப்பான்மை இவை தொடங்கி விஷயங்களில் ஆசையின்மை, எம்பெருமானுடைய அருளில் மகாவிஸ்வாசம் இவற்றை சொல்லுகிறான். இப்படி 12 அத்தியாயங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களின் சிலவத்தை சோதனம் பண்ணி விசாரித்து பரிஷ்கரித்து சொல்லுகிறது கடைசி சக்கத்தில். புதிதாக ஒன்றுமில்லை, பூர்வ சேஷா. முதலில் சொல்கிறது விசோதனம் பண்ணி சொல்லணும். பிரதானம் முக்குணங்களுடன் கூடிய மூலப்பிரகிருதி, புருஷா ஜீவாத்மா, வியக்தம் காரிய பொருள்களாக காணப்படுபவை, சர்வேஸ்வரா இவற்றுக்கெல்லாம் சுவாமியும் நியந்தாவுமான சர்வேஸ்வரன். இந்த தத்துவங்களை பற்றி வேறுபடுத்தி தெளிவாக அருகி விவேச்சனம் ஆகும். மறுபடியும் சொல்றேன், மூலப்பிரகிருதி, ஜீவாத்மா, காரியப்பொருள்களாக காணப்படுபவை சர்வேஸ்வரா, இவற்றுக்கெல்லாம் சுவாமியான் நியந்தாவான் சர்வேஸ்வரன். இந்த தத்துவங்களை பற்றி வேறுபடுத்தி தெளிவாக அறிகை விவேச்சனமாகும். அது எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். கடஹா குடத்தின் தன்மையுடையது, வாயும் வலியும் வயிறுமாக இருக்கும். ஒரு குடம்புன்னா வாய் இருக்கு, வயிறு இருக்கு. பட்டஹா துணி, துணித்தன்மை, அகலமும் நீளமும் உடையது. இப்படி வியாவர்த்தக வேறுபடுத்தும் தர்மங்கள் அந்தந்த பொருளிடம் உண்டு. இப்படி பிரித்தறிவதை விவேச்சனம் என்பர். மேல் சொன்ன நாலு தத்துவங்களின் வியாவர்த்தகா வேறுபடுத்தும் ஆகாரத்தை இங்கு விவேச்சனம் பண்ணுகிறது. மேல் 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 16, 17, 18 கர்மதி பக்தி இவை பேசப்படுகின்றன. ஆக இவை பூர்வசேஷங்களே, அபூர்வம் இல்லை, புதிதொன்றும் இல்லை. ஸோ ரிவிஷன் அதுக்கே சொன்னேன் R1 R2 அப்படின்னு. இப்போ 13ஆம் அத்தியாயம், இதுக்கு இன்ட்ரடக்ஷன். தேகஸ்வரூபம், ஆத்மாப்தி ஹேது, ஆத்ம விசோதனம், பந்த ஹேது, விவேகம், இவை 13ஆம் அத்தியாயத்தில் விசாரிக்கப்படுகின்றன. தேகஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபம், ஆத்ம யாத்தாத்மிய விசோதனம் இவ்வளவாக இவ்வளவையும் எம்பெருமானார் வியாக்கியானத்தில் தெளிவுபடுத்தி உள்ளார். ஆள வந்தார் அஞ்சு சிந்தித்து ஒரு மூணு பண்றார் எம்பெருமானார். என்ன சொல்றார்? தேகஸ்வரூபம், ஆத்மஸ்வரூபம், ஆத்ம யாத்தாத்மிய விசோதனம். இரண்டாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களே ஆகிலும் இங்கு மேலும் சூக்ஷ்மமாக விசாரிக்கப்படுகின்றன. விசோதனம் ஆராய்ச்சி, ஆராய்ச்சி பண்ணி கட்டிய முடிவு. இந்த சரீரம் க்ஷேத்திரம் எனப்படுகிறது. விளைநிலம் புண்ணிய பாப ரூபமான கர்மங்களுக்கு விளைநிலமாய் பல அவயவங்களுடைய பிண்டம் இது. இதன் யாதாத்மியத்தை, உண்மை நிலையை அறிய முடிந்தவர்கள் இதை க்ஷேத்திரம் என்னும், இதை அறிந்து நடத்துபவனை க்ஷேத்திரஜன் என்றும் அழைப்பார்கள். அறியப்படுவது க்ஷேத்திரம், அறிபவன் க்ஷேத்திரஜன். ஞாதா அறியும் அவன் வேறு, ஞேயம் அறியப்படுவது வெவ்வேறாகவே. சரீரம் ஜீவனுக்கு சுகதுக்கங்களை விளைவிக்கும் நிலமாகும். க்ஷேத்திரஜனாக என்னை அறிவாய் என்கிறான் கண்ணன். இத்தை அடுத்து 13.2 நத்வேவாகம் என்று சாஸ்திரத்தை ஆரம்பித்த போது நான் நீ இந்த அரசர்கள் என்று வேறுபடுத்தி சொன்னபடியால் ஆத்ம பேதமே கிருஷ்ணனின் சித்தாந்தம். சரீரம் பேதமேவச்சா திருக்கச்சிரம்பி வார்த்தை என்று தேரித்து, ஆனால் இந்த சர்வேஸ்வரேஷு சர்வக்ஷேத்திரேஷு தேவா மனுஷ்யா திரியக்கு ஸ்தாவர எல்லா க்ஷேத்திரங்களிலும் க்ஷேத்திரஜன் நான் என்று அறிவாயாக என்றான் 13.2. இதனால் அபேதம் அத்வைத்தம் சொல்லுவதாக தேரும். இதை விளக்கும் பொறுப்பு ஒரு பாஷ்யக்காரர் போன்ற மேதா பேதவாதிகளுக்கு உரியதாகிறது. நாங்களெல்லாம் பேதவாதிகள். என்ன பேதம்? ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு சொல்றோம், எல்லாம் ஒன்னேன்னு சொல்ல மாட்டோம். க்ஷேத்திரம் சரீரம், க்ஷேத்திரஜன் அது அறியும் ஜீவாத்மா என்று இரண்டு விஷயங்கள். சர்வக்ஷேத்திரேஷு க்ஷேத்திரஜம் மாம் வித்தி என்னவில்லை. அப்படி சொன்னால் ஆத்மாக்கள் அபேதம் ஐக்கியம் தேரும். க்ஷேத்திரஜன் சாபி மாம் வித்தி என்று மூலம். சா அபி என்பது உம் என்று எதையோ கூட்டிக் கொள்வதை காட்டும். ஜீவனையும் நானாக அறி, க்ஷேத்திரம் நானு, க்ஷேத்திரஜனும் நானாக அறி என்பதால் கூட்டிக் கொள்ளப்படுவது சரீரம் என்று ஸ்ரீபாஷ்யக்காரர் அபிப்பிராயம். முதல் ஸ்லோகத்தில் இரண்டு தத்துவம், க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன் என்று. மேலே இரண்டாவதில் க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன் மாம் என்று மூன்று விஷயங்கள். க்ஷேத்திரத்தை நானாக அறிவாய், க்ஷேத்திரஜனையும் நானாக அறிவாய். இப்படி சொன்னால்தான் சா அபி என்று உம் அர்த்தவத்தாகும். சங்கரர் தமது பாஷ்யத்தில் சா அபிக்கு பொருள் கூறவில்லை. இது வியர்த்தமான சப்தமா? ராமானுஜர் அப்படி எண்ணவில்லை. க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன் இரண்டையும் கண்ணனாக அறிவதப்படி? இது உடல் உயிர் உறவால் சரீராத்ம பாவம் பொருந்து விடப்படுகிறது.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கிறார். வெள்ளை வஸ்திரத்தில் சுக்லஹா பட்டஹா, வஸ்திரம் பொருள், வெண்மை அதனின்றும் பிரிக்க முடியாத தன்மை. இந்த தன்மையே விசேஷணம் என்பர், அட்ஜெக்டிவ். காதம் காக்கங் கருப்பு என்றால் பெருமை விசேஷணம், காக்கம் விசேஷ்யம். காதணி அணிந்த புருஷன் குண்டலி புருஷா என்றவிடத்தில் குண்டலம் ஒரு விசேஷணமாகும். ஆனால் அதை புருஷனிடத்திலிருந்து பிரித்து பார்க்கலாம். பிரித்து பார்க்க முடியாத விசேஷணத்தை அபிருதக் சித்த விசேஷணம் என்பர். சாஸ்திரம் அறிந்தவர்கள் வஸ்திரத்துக்கு அதன் வெண்மை அபிருதக் சித்தம், பிரிக்க முடியாதது. பிரிக்கக்கூடிய விசேஷணம் பிருத்தக் சித்த விசேஷணமாகும். சொல்லிலேயே இது தெரியும். வெள்ளை வஸ்திரம் சுக்லஹா பட்டஹா, காதனியுடைய புருஷன் குண்டலீ புருஷா, கிருஷ்ணஹா காக்கஹா கருப்பு காக்கம், தண்டி புருஷகா போலையுடைய புருஷன், சுக்லஹா பட்டஹா என்ற சொல்லில் வெண்மை உடைய வஸ்திரம் என்பதில்லை. தண்டி புருஷகா என்பது போக்கி தண்ட புருஷகா என்பதில்லை. சுக்லஹா பட்டஹா என்பதால் வெண்மை. சுக்லத்துவம் அபிருதக் சித்த விசேஷனம் என்று தெரிகிறது. தண்டி புருஷகா என்பதில் உள்ள பிரத்யம் ஈ தண்டமானது பிருத்தக் சித்த விசேஷனம் என்று காட்டும். பிரபஞ்சம் சித்து அச்சித்து இவற்றின் சேர்க்கை. பிரபஞ்சத்துக்கும் பரமாத்மாவுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் உள்ள உறவு அபிருதக் சித்தம், பிரிக்க முடியாதது. உயிருக்கு உடல் அபிருதக் சித்த விசேஷனம். உயிரை பிரிந்தால் உடல் வெறும் பிணமாய் விடுவது. நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுழல்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய், திருவாய்மொழி 6:9-1 என்று எம்பெருமானை ஆழ்வார் அழைக்கிறார். உயிரற்ற பஞ்சு, உயிரற்ற பஞ்சபூதங்கள் நீர் நிலம் முதலியன. சிவன் அயன் முதலியோர் உயிரும் உடலும் சேர்ந்த தத்துவங்கள். எல்லாவற்றையும் எம்பெருமான் என்கிறார் ஆழ்வார். ஜோதிம்சி விஷ்ணு வனானி விஷ்ணு புவனானி விஷ்ணு என்று பரவத்தை எடுத்து எல்லாம் விஷ்ணு சர்வம் விஷ்ணுமயம் ஜெகதி என்று பராசர பகவான் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் பேசுகிறார். எம்பெருமான் ஜெகச்சரீரி, இவன் சரீரி உரையும் உயிர், ஜெகத்திவனுடைய சரீரம், ஜெகத்திவனுக்கு அபிரதக் சித்த விசேஷமாகும். இதுபோல 13:2 ஸ்லோகத்திலும் க்ஷேத்திரம் க்ஷேத்திரஜன் இரண்டும் மாம் என்ற தனக்கு அபிரதக் சித்த விசேஷங்களான கண்ணன் சொல்லுகிறான். க்ஷேத்திரம் நான் கண்ணன், க்ஷேத்திரஜனும் நான் என்று சொல்லப்பட்டதாயிற்று. இதை நித்திய யோகம் என்றும் உள்ள வருவு என்பர். மலரும் மணமும் விஷயங்கள் 2000 பிரிக்க முடியாத ஒன்றேயாம். க்ஷேத்திர க்ஷேத்திரஜர் பற்றி இப்படியான ஞானம் எதுவோ அதுவே எனது அபிப்பிராயப்படி உண்மை ஞானம் என்று கண்ணன் திருவாக்கு. சரீரமும் ஜீவனும் நான் என்று அறிவாயாக, இவை எப்போதும் என்னிடமிருந்து பிரியாதவை. இதுவே உண்மை அறிவு. ரெண்டு ஸ்லோகத்தை வியாக்கியானம். மேலே க்ஷேத்திரத்தை பற்றிய விசாரம், அது எந்த திரவியத்தால் ஆனது, எதற்காஷ்டயம், இருப்பிடமேது, எத்தால் உண்டானது, எப்படி மாறுகிறது, இதில் உள்ளவன் எவன், அவன் பிரபாவம் சக்தி யாது, இவற்றை சுருக்கமாக கூறுகிறேன் கேட்பாய். ஒரு 3 3. பிரகிருதி, மகத்து, தாமசாரி அகங்காரம், 5 பூதங்கள், நீர், நிலம் முதலியன, 10 இந்திரியங்கள், மனசு ஆகா 11. இந்திரிய விஷயமான சப்தரூப ரச கந்தாதிகள் எல்லாம் சரீரத்தில் உண்டு. சரீர சம்பந்தம் உள்ளவரையிலும் உண்டு. ஆத்மா ஹேத்துக்களாவன. இது ஒரு ஃபர்ஸ்ட் டாபிக், 6 ஸ்லோகம். நெக்ஸ்ட் 5 ஆத்மாப்தி ஹேதுக்களாவன பரிசுத்த ஜீவனை அனுபவிக்க உதவும் குணங்கள், ஆத்ம ஞானத்துக்கு உபயுக்தமானவைகள். விருப்பு வெறுப்பு கூடாது. அமானித்துவம், தற்புகழ்ச்சி, தன்னை பற்றி பெரிய எண்ணம் இவை இன்மை. அதம்பத்துவம், தம்பமின்மை, அதாவது பெருமைக்காகவே காரியங்களை செய்வது கூடாது. அஹிம்சா, காண்பவையெல்லாம் பகவத் விபூதியாகையால் எதையும் துன்புறுத்தாமை. சாந்தி, பொறுமை. ஆர்ஜவம், உள்ளும் புறமும் ஒத்திருப்பது. மனதில் ஒன்று பேச்சில் ஒன்று இல்லாமை. ஆச்சாரிய சேவனம், சௌச்சம், அகத்தூய்மை புறத்தூய்மை, இவை ஆத்ம ஞானத்துக்கு உதவுமவையாம். இவை யாவும் சரீரத்துடன் கூடிய ஜீவன் அபியசிக்க வேண்டியவை. மேலே 12ஆம் ஸ்லோகம் முதல் ஜீவ யாதாத்ம சோதனம் நேயம் ஏத்து அறியத்தகுந்தவை ஜீவாத்மா. இவன் அநாதி மத்பரம் பிரம்மஹா, இறப்பற்றவன், நித்தியன். பிறப்பிறப்புகள் உடலுக்கு ஆத்மாவுக்கல்லா. இவன் என்னை உயர்ந்த தத்துவமாக கொண்டவன். மத்பரம் பிரம்மா என்றதால் பெருமை காட்டப்பட்டது. பிரம்ம சப்தத்தால் ஜீவனை சொல்லலாமா? இரண்டும் ஒன்றா? இல்லவே இல்லை. இது ஜீவனை சொல்லிவிடம். ஸ்வரூபத்தால் எங்கும் பரந்திருக்கும் பெருமை பரமபுருஷனுக்கே உண்டு. ஜீவாத்மா முக்த தசையில் முழுதும் மலர்ந்த ஞானமுள்ளவனாகியால் அதன் மூலம் எங்குள்ளதையும் அறியும் பெருமையுள்ளவன். இருபத்தி உபசாரமாக இந்த ஜீவனை பிரம்மா என்கிறது. ஆத்மாப்திக்கு வழியில்லாத போது சரீரம் பந்தஹேதுவாக ஆகிவிடுகிறது. முக்குணங்களின் சேர்க்கையே பந்தத்துக்கு காரணமாகிறது. சரீரம் வேறு ஆத்மா வேறு என்ற விவேகம் அவசியம். 13ஆம் அத்தியாயம் முடிந்தது. 14ஆம் அத்தியாயத்தில் முக்குணங்களின் கலப்பு சம்சார பந்தத்தை உண்டாக்கி தரும். இம்முக்குணங்களே ஜீவனின் செயல்களுக்கு காரணமாய் அமைகின்றன. அம்முக்குணங்களின் காரியத்தை கடப்பது எப்படி சாத்தியம்? புருஷார்த்தம் பகவதீனம் ஆக நான்கு விஷயங்களை பேசப்படுகின்றன. முக்குணம் கலப்புடையவன் பலவிதமான புண்ணிய பாப ரூபமான செயல்களை செய்கிறான். இந்த செய்கை பலன்களை அனுபவிக்க சரீர சம்பந்தம் ஏற்பட்டு தொடர்ந்து வருகிறது. சத்துவம் தலையெடுத்தால் ஞானமே புருஷார்த்தமாக, அதுவே ஆனந்தம் தருவதாக இருக்கும். கூட பிரம்ம நிஷ்டை இல்லாவிடில் பந்தமே நிலைக்கும். ராஜசத்துக்கு செயல் விடுதலே அதிகமாயும், தாமசத்துக்கு தூக்கம், சோம்பல், கவனக்குறைவு இவைகளால் தர்மானுஷ்டானம் தவறிப்போய் பந்தத்தில் முடியும். பகவத் பக்தியால் தான் குணசம்பந்தம் விலகும். ஐஸ்வர்யம், கைவல்யம், பகவதனுபவமான மோட்சம் என்று புருஷார்த்தம் மூன்று பட்டிருக்கும். குணமையே மோமாயா துரத்தியா, குணங்களாலான எனது மாயை கடக்கப் போகாது என்று முன்னமே சொல்லி வைத்தான். அவனையே சரணமடைந்து இதிலிருந்து விடுபட வேண்டும். எல்லா பலன்களையும் புருபவன் தருபவன் அவனே. மேல் 15வது அத்தியாயம் சுருக்கம். தத்துவத்திரை விவேச்சனம் பண்ணப்படுவது 15ஆம் அத்தியாயத்தில். பத்தச்சேதனன் சம்சாரி, சுத்த சேதனன் முக்தன் நித்யன், இவர்களில் வேறுபட்டவன் புருஷோத்தமன் சர்வேஸ்வரன். இவன் ஜெகத்தை வியாபித்தாலும் தரிப்பதாலும் சுவாமியாக இருந்து நியமிப்பதாலும் சேத்தனரிடம் வேறுபட்டவன் என்கிறது 15ஆம் அத்தியாயம். க்ஷேத்திரஜ விஷயத்தில் எம்பெருமானார் நிர்வாகத்துக்கு ஆதார பிரமாணம் சர்வஸ்ய சாகம் ஹிருசன்னிவிஷ்டா, எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் நான் நிலைத்திருக்கிறேன். வேதைஷ்ட சர்வை அகமேவ வேத்யா, எல்லா வேதங்களாலும் அறியப்படுபவன் நானே. பிரகிருதி சம்பந்தம் உடைய புருஷன், அந்த சம்பந்தம் இல்லாத புருஷன் ஜீவர்கள். இவர்களில் வேறுபட்டவனாய் பரமாத்மா என்னப்பட்டவனாய் நியந்தாவாய் உள்ளவன் புருஷோத்தமன். உத்தம புருஷஸ்து அந்யா பரமாத்மா. இப்படி என்னை புருஷோத்தமனாக அறிந்து விடுபடுபவன் எல்லாம் அறிந்தவனாகுவான். வியாபனம். பாலில் வெண்ணெய் போல் நிறைந்திருக்கை, கறந்த பாலில் நெய்யே போல் யுகத்திலெங்கும் கண்டுகொள். எங்குமுடன் கண்ணன் கறந்தெங்கும் பரந்துடன் சேதனாச்சேதனங்கள் தரிப்பவன். இது பரணம். இவன் இல்லாத போது இவையும் இல்லை. தரிப்பவன் பகவான். சுவாமியம் எல்லாமே அவன் உடைமை, சொத்து அவனே உடையவன், நியமிப்பவன் சுவாமி. வீடுடையானிடம் வீடு செய்மின். இக்காரணங்களால் சர்வேஸ்வரன் ஜீவர்கள் என்றும் வேறுபட்டவன். இது விவேச்சனம். கடைசி 3 அத்தியாயத்தின் அபிப்பிராய சாரத்துடன் பகவத்கீதா சாரம் கட்டுரை தொடர் முடிவு பெறும். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மி வல்லோதரையும் தாம் வந்தே குருபரம்பராம்.